கையெழுத்து எடுத்து கு- உங்களை வந்து கேட்டுக்கிறேன். இடையில வரீங்க புருஷனா, இடையிலேயே தயவு செய்து விட்டுட்டு போயிடாதீங்க யாருமே சொல்றேன். அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். ஆஹ் அந்த உங்களை நம்பி தானே வரோம் நாங்க. அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் முடிஞ்சு இயற்கையா மரணம் வருது அப்படின்ற பட்சத்துல யாராலையும் தடுக்க முடியாது. எல்லாருக்கும் வரதா போறோம். நான் ஒரு நாளைக்கு சாக தான் போறேன். இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், எண்டு. எப்படி நம்ம பொறக்கிறோமோ அதே மாதிரி இறக்குறது ஒரு நாளுன்னு கடவுள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த நாட்கள்ல நம்ம வந்து அதுக்காக போனா அது பரவாயில்ல. ஆனா சில பழக்க வழக்கங்களோ இல்ல நீங்களே உங்க உடம்ப கெடுத்துக்கிறதோ, எங்க சித்தப்பாக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கு. அவர் பல வருஷங்கள் வந்து அதெல்லாம் பார்க்காம விட்டுட்டு எங்க சித்தி வந்து நிறைய டைம் கூப்பிட்டுருக்காங்க, அவங்க போகானும் போகாம அடுத்தது அவருக்கா வந்து இல்ல எனக்கு ரொம்ப சிவியரா இருக்கு நான் வரேன்னு சொல்லி போய் ஒன்றரை மாசத்துக்கு மேல அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலே கதின்னு சொல்லி அவங்க இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெண்டு மாசமா ஹாஸ்பிட்டலும் அதுவும் இதுவும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப லாஸ்ட்ல இப்படி ஆயிடுச்சு. இப்போ பெரிய ஒரு வலியை கொடுத்துட்டு போறதை விட சின்னதா உங்களுக்கு ஏதாவது ட்ரிபிள் பண்ணுது இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை உடனே போய் பாருங்க.